ஹாய்ங்க.
ஏங்க உங்கள்கிட்ட ஒன்று தூரத்துலேருந்து பார்த்தேன், உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். தூரத்துலேருந்து பார்த்தேன், நீங்கள் அழகாக இருக்கீங்க. உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன்.
சரி பேசுங்க. என்ன பேசணும்?
ஒரு அழகை பார்த்துருக்கேன், ஆனால் அழகுலே செஞ்ச ஒரு மெழுகை பார்த்தது இல்லைன்னு சொல்லுங்க.
ஒரு அழகை பார்த்துருக்கேன், ஆனால் ஒரு மெழுகு இப்போ தான் பார்க்குறேன்.
என்ன இல்லை கரண்டான்னு தெரியல, பார்த்தா அவ்வளோ வோல்டேஜ் அதிகமாக இருக்குன்னு சொல்லுங்க.
அது கண்ணா இல்லை கரண்டான்னு தெரில, பார்த்தா அவ்வளோ வோல்டேஜ் அதிகமாக இருக்குது.
என்ன வேணும்? ஒரு பொண்ணு உட்காந்தா வந்து பேசுவீங்களா?
உங்களை பேசலான்னு தான் வந்தேன்.
என்ன பேசணும் உங்களுக்கு?
ஏங்க
ப்ரோ கோவப்பட்டா ஏதாவது காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்கள் ஏங்க ரொம்ப சாரிங்க, பேச்சே வர மாட்டேங்குது, ரொம்ப நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னு சொல்லுங்க ஏதாச்சும்.
ஏங்க உங்களை பேசலான்னு தான் வந்தேன். உங்களை பார்த்தோன்னே பேசவே வர மாட்டேங்க. பேச பேச நான் சைலண்ட் ஆயிருந்தேங்க. கொஞ்சம் பேச கேப் போடுங்கங்க.
தெரியாதவங்களை எப்படி பேச விட முடியும்?
அப்படியே உட்கார விட்டீங்கங்க.
நான் எவ்வளோ தூரம் பேசலாம், ஏதாச்சும் பேசலாம்ல அப்படின்னு கேளுங்க.
நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், ஏதாவது பேசுங்கங்க.
ஏதாச்சும் சும்மா பேசுங்க ப்ரோ.
என்ன பேசணும்?
உங்கள் அவுட்ஃபிட் சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்க.
உங்கள் அவுட்ஃபிட் ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்கள் நேம் என்ன?
பிரியா.
பிரியான்னு பேர் வச்சதுனால நீங்கள் அழகா இருக்கீங்களா, இல்லை உங்களால் அந்த பேர் அழகா இருக்கான்னு
உங்கள் நேம் என்ன சொன்னீங்க?
பிரியா.
சொல்லுங்க.
பிரியான்னு பேர் வச்சதுனால நீங்கள் அழகாக இருக்கீங்களா, இல்லை உங்களால் அந்த பேர் அழகாக இருக்கான்னு தெரிலங்க.
ப்ரோ உங்க கேளுங்க ப்ரோ, உங்கள் அப்பா எதுவும் பேக்கரி வச்சிருக்காங்களான்னு கேளுங்க.
உங்கள் அப்பா எதுவும் பேக்கரி வச்சுருக்காங்களா?
எங்க அப்பா எதுக்கு பேக்கரி வைக்க போறாங்க?
இல்லைங்க, கேக்கு மாதிரி இருக்கீங்களே அதான். எறும்பு எதுவும் இருக்கு?
எறும்பு வந்து ஏன் உங்களுக்கு கடிக்குன்னா, நீங்கள் வந்து கரும்பு மாதிரி இருக்கீங்க, அதான் எறும்புக்கே உங்களை பிடிக்குன்னு சொல்லுங்க.
எறும்பு இருக்குங்க பார்த்து. அது ஏன் திரும்ப உங்களை கடிக்குது? கரும்பு மாதிரி இருக்குங்க.
பேசுறது ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஏதாவது பேசுங்க.
என்ன பேசணும்?
ஸ்வீட்டாக இருக்குங்க.
போட்டு சிரிச்சுட்டாங்க ப்ரோ. ப்ரோ போ போதும் போ, வேற வேற அடிச்சு இதான் கண்டினியூஸாக அடிங்க ஏதாச்சும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
அது ஒரு கூந்தலா இல்லை மயில் தோகையான்னு தெரியலன்னு சொல்லுங்க.
ஏங்க உங்கள் முடி கூந்தெல்லாம் என்னங்க மயில் தோகை மாதிரி இருக்குங்க.
இதோ வந்துட்டு ஏதோ பேசுறீங்க ப்ரோ, காமெடி
நீங்க பேசுறதே பாட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள் சூப்பராக பாடுறீங்க.
பண்ணாதீங்க.
முத்து எல்லாம் கடல்ல தான் இருக்குன்னு நினைச்சா உங்க கண்ணில் தெரியுதுன்னு சொல்லுங்க.
ஏன் விக்கி விக்கி பேசுறீங்க?
எனக்கு கொஞ்சம் வாய்ஸே அப்படிதாங்க, திக்கு வாயிங்க கொஞ்சம், அப்பப்போ ஸ்டக் ஆயிரும்.
இப்படிதான் பேசுவீங்களா?
முத்தெல்லாம் கடலில் தான் இருக்கும்னு நினச்சேன், உங்கள் ரெண்டு கண்ணில் இருக்குங்க. இந்த ரெண்டு முட்டை எனக்கு சொந்தமாக்கிக்கலாமா?
ஏதோ பிளானிங், ஏதோ பிளானிங். Sorry bro.
என்னங்க ப்ரோன்னு சொல்லிட்டீங்க.
அப்ப என்னன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இங்க பாருங்க, எதுனாலும் சொல்லுங்க, ஆனா ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு.
நீங்கள் எதுனாலும் சொல்லுங்க, ஆனால் ஏதாச்சும் சொல்லுங்க.
வாழ்க்கைங்கிற பயணத்துல வந்து நீங்க லிஃப்ட் கொடுக்க முடியுமான்னு கேளுங்க.
வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கைன்ற பயணத்தில் எனக்கு ஒரு லிஃப்ட் கொடுப்பீங்களா?
அது லிப்ஸா இல்லைன்னா ஜிலேபியான்னு தெரியல.
ஓகே, இங்க பாருங்க, அது லிப்ஸா இல்லை ஜிலேபியாங்க?
ஏதாவது வர்ணிக்கிற மாதிரி.
என்னங்க ப்ரோ?
Hello hello, ஐயோ கட் ஆயிடுச்சு.
hello
ஹலோ
கால் பண்ண மாட்டிப்பாரு.
ஹலோவா? இல்லைங்க, ஒன்றும் இல்லை, சொல்லுங்க.
ஹலோவா?
ஹலோ,
ஆஹா,
யார்ட்டையும் ஹலோ வச்சீங்கல்ல?
இப்போ என்ன பேச போறான்னு தெரியலையே.
உங்களை தாங்க சொன்னேன் ஹலோன்னு கூப்பிட்டேன். நீங்கள் இப்படி குனிஞ்சிட்டீங்கல்ல, அதான் ஹலோன்னு உங்களை கூப்பிட்டேன்.
பேரு சொன்னல, பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கலாம்.
ப்ரோ
யாரை கூப்பிடுறீங்க?
கட் பண்ண அங்க அந்த சைடு போய் பார்ப்போம்.
இல்லைங்க, என்னங்க ப்ரோ?
யாரை கூப்பிடுறீங்க? ஹலோவா? யார் போன்ல இருக்காங்க?
இல்லைங்க,
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
யார் பேசுனாங்க?
என்னோட ஃப்ரெண்டு தாங்க.
அவங்கள கூப்பிடுங்க.
ப்ரோ வாங்க ப்ரோ. எங்க ப்ரோ போனீங்க?
என்னாச்சு ப்ரோ? சாரிங்க சிஸ்டர், என்னன்னா இவர் வந்து ரொம்பவே வந்து உங்களை அங்கேருந்து ரொம்ப பார்த்துட்டே இருந்தார்.
கட் பண்ணிட்டீங்க.
எனக்கு அந்த பொண்ணு எப்படியாச்சும் பேசணும் அதுன்னு சொன்னதுனால தான் நான் தான் சாரி, நான் அவங்க லைனில் இருக்கிறதுக்கு நான் சொல்ல சொல்ல அவர் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து ரொம்ப உங்களை பிடிச்சிருக்கான், அவர் வந்து உங்கள்கிட்ட பேசணும் விருப்பப்பட்டார். அதனால ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தான் நான் வந்து பேசினேன். கோவம்லாம் படாதீங்க, ஓகே. நான் வந்து இவர் ஷாஜகான் விஜயா மாறணும்னு ஆசைப்பட்டா மாறிட்டேன் நான். நீங்கள் அதுக்கு சாரி நான் விட்டு தோணுது ப்ரோ. ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தாங்க.
அதுக்கு இப்படியா?
ஆமாம், யார் பேச தெரியும்?
அவங்களுக்கு பேச தெரியாதா?
அவர் ஜம்முன்னு பேசுவார், சூப்பராக பேசுவார்.
எங்க நீங்க சொல்லி கொடுத்துதான் நீங்க பேசுனீங்க.
ஓ, அப்புறம் எல்லாமே உங்களை வர்ணிச்சஸ் ஃபுல்லாக நான் சொல்லி சொன்னேன்னு நினைக்கிறீங்களா?
என்ன?
இல்ல அவரை லைன்ல வச்சுதான்
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
நீங்கள் தான் ப்ரோ சொன்னீங்க. ஓகே, ஏதாவது ஒன்று சொல்லுங்க ப்ரோ.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ப்ரோ ஏதாவது சொல்லுங்க ப்ரோ.
ஏதாவது
ஏதாவது சும்மா நடிக்காரு, நம்ம முன்னாடி இன்ட்ரோட் மாதிரி நடிப்பாரு. அப்படிலாம் இல்லை, ஏதாவது சொல்லுவார். என்னெல்லாம் சொன்னீங்க ப்ரோ? என்கிட்ட வசன வசனமாக பேசுங்க, வயிறு முத்து தோத்துருவாங்க தெரியல, அந்த அளவுக்கு சொன்னார். உங்களை பற்றி கவிதையெல்லாம் கொட்டுறாங்க ப்ரோ. ஏதாவது கவிதை சொல்லுங்கன்னு சொன்னால் கவிதைக்கே கவிதை தேவையான்னு சொன்னார். வேற ஏதாவது சொன்னீங்களா ப்ரோ? இந்த டேட்டூ நல்லா இருக்கு, அந்த டேட்டூவா அடுத்து நான்
டேட்டுவா நான் பிறந்திருக்கலாம் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
பிடிச்சிட்டான்.
நீங்க தான் பேசுறீங்க, அவங்க அப்படி பேசுற மாதிரி தெரியல.
ப்ரோ பேசுங்க ப்ரோ. அப்படிலாம் இல்லை ப்ரோ, நீங்க பேசுங்க ப்ரோ.
போன்ல ஹலோ ஹலோ ப்ரோ போயிட்டீங்களா ப்ரோன்னு சொல்லிட்டு வேற இருந்தாரு.
அது ஏன்னா நான் வந்து லைன்லேயே இருக்கேன், பதறாம போங்க. அது அதுக்காக தான் லைன்ல.
அப்படின்னு இவர் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்தாரு. சரி, இவர் இருக்காருன்ற கான்ஃபிடென்ஸில் நான் பேசினேன். ஆனால் அவர் இல்லைன்னு டக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிருச்சே தவிர பேசுனதெல்லாம் நான் தாங்க பேசினேன். சொன்னது எல்லாமே
ம்
நீங்க அழகா வந்து பேசுனீங்க. ஆனா எனக்கு இப்போ
அழகாக பேசினேனா? நான்
சிரிக்க வச்சீங்க.
சிரிக்க வச்சோம்ல,
சிரிக்க வச்சார் பாருங்க, எவ்வளோ தூரம் சிரிக்க வச்சிருக்காரு.
ஆமா, சிரிக்க கொஞ்சோண்டு சிரிக்க வச்சீங்க
ம்,
நீங்கள் நல்லாவே சிரிச்சிங்க.
இப்படிப்பட்ட பையனை நீங்கள் சந்தேகப்பட்டீங்க. நான் ப்ரோ
இப்படி சிரிச்சுட்டே ஒரு ப்ரோ ப்ரோன்னு யாரை சொன்னீங்க இப்போ?
ப்ரோ. சந்தேகப்படல.
என்னதான் ப்ரோ?
அவரு சொல்லி கொடுத்ததா பேசுனீங்க.
இல்லைங்க, நீங்கள் ஒரு நிமிஷம் இங்கே கேளுங்க, ஒரே ஒரு நிமிஷம் அமைதியாக அப்படியே அங்கே பாருங்க, அமைதியாக இருங்க.
இல்லைங்க,
இவராக ஒன்று சொல்லுவார் பாருங்க,
என்ன நாயனாரே சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வண்டியானு.
சொல்லுவாருங்க, திரும்பாதீங்க, டக்கு டக்குன்னு திரும்பாதீங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஒரு இயற்கை.
எவ்வளோ நேரமா அங்கேயே பார்த்துட்டு இருக்கணும்?
ஆமாங்க, அந்த இடம் வந்து உங்களை சைடு அடிக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் இப்படி இல்லை ப்ரோ, ஃப்ளோவில் வந்துருச்சு. இங்கே பாருங்க, இதுவுமே அவர் சொன்னது தாங்க, எழுதி வச்சது நான் வந்து படிக்கிறேன்.
இல்லை, எனக்கு இதெல்லாம் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அவர் தான் பேசியிருக்காரு.
என்னங்க
எனக்கு நீங்க எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சொல்றீங்க, அவர் தான் பேசியிருக்காரு.
ப்ரோ ப்ரோ
கேளுங்க, நல்ல பையங்க. இதை விட்டா 2024 இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்காது.
ப்ரோ விடுங்க ப்ரோ, நம்ம வேறு பொண்ணு நான் பார்த்து சொல்கிறேன் ப்ரோ. அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி கொடுங்க
வேற பொண்ணா இன்னொரு பொண்ணை கரெக்ட் பண்ணலாம். இனிமே ஃப்ரெண்ட் ஹெல்ப்பே கிடையாது ப்ரோ உங்களுக்கு. இனிமேல்
ப்ரோ.
அதாங்க இவ்வளோதான்.
நீங்கள் மட்டும் தான். Failure is the stepping stone to success bro.
ம்
மொதல் ஃபெயிலியர். ஓகே, நம்ம அடுத்து நீங்கள் பேசுகிறீங்க த்ரிஷாலனா நயன்தாரா.
நயன்தாரா.
ஓகே,
அப்ப திவ்யா கிடைக்கலன்னா
உன்னைய கொல்ல வேண்டியது.
நீங்கள் வாங்க போங்க. அங்கே வெயிட் பண்ணுங்க ப்ரோ. நீங்கள் வேறு யாராச்சும் பாருங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க ப்ரோ. ஆ ஷுவராக வாங்க. ஓகே, ஏங்க ஒரு நிமிஷம் வாங்க. எனக்கு என் ஃபோனில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்னன்னே தெரில. ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம், வேலையே செய்ய மாட்டேங்குது. என்னன்னு கேளுங்களேன். உங்கள் நம்பர் இல்லை. அவர் இதை சொல்லுவார்னு நினச்சேன், நான் இதை சொல்லிட்டேன், வேறு வழி இல்லை. உண்மையாக சொல்கிறேங்க, அது கண்ணால் வானவில்லான்னு தெரில. மழை பெய்யாமலே ரெயின்போ வந்து நான் இதெல்லாம் ரெயின்போ வந்திருக்கேன்னு பார்த்தா உங்கள் கண்ணு அது.
நீங்க நீங்களும் கூட காமெடி பண்ணாதீங்க.
ம் இல்லைங்க, மூக்கா அது முந்திரி கேக்கான்னு தெரில, உதடா அது தகுடான்னு தெரில, கண்ணம்மா பண்ணான்னு தெரில. என்ன செய்ய முடியும்? ஃபுல்லாக வர்ணிக்க தான் தோணுது உங்களை.
என்னங்க
நான் என்னங்க செய்வேன் நான் சொல்லுங்களேன். ஆ, அது சின்ன பொட்டு இல்லை, ஒரு சில்வர் தட்டு அது. கவிதைக்கு ஸ்பெல்லிங் என்ன தெரியுமா? பிரியா.
ப்ரோ
அங்கே வெயிட் பண்ணுங்க ப்ரோ, நான் வரேன் ப்ரோ, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் ப்ரோ.
இல்லை ப்ரோ, வாங்க ப்ரோ, போகணும் ப்ரோ.
நீங்க போதீங்க. நீங்க அவங்க வருவாங்க, 5 நிமிஷம் பேசிட்டு வருவாங்க.
ஆ ஏங்க
ஒரு நிமிஷம் இங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க ப்ரோ. ஏங்க ஒன்று சொல்லுவோம், கோவப்படக்கூடாது. சீரியஸாக ப்ராமிஸ் பண்ணுங்க. ஜில்லுன்னு இருக்குங்க சொல்லிடுறேன், ஒன்றும் இல்லைங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கேமரா தெரியுதா இங்கே? என்னன்னா திடீர்னு யாராச்சும் வந்து, ஆக்சுவலி உண்மைதான், ஃபஸ்ட்டு வந்து உண்மையாகவே எந்த பொண்ணுமே இவர் பேசினதில்லை.
இது ஆக்ஷன் மேடம்.
சரி நாம ஹெல்ப் பண்ணலாமே, ஹெல்ப் பண்ணுறது ஒரு வீடியோவாக போகலான்னு பார்த்தா அது இப்படி வந்து நிற்கும்னு எனக்கு தெரில. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு இன்ஸ்டா ஐடி போடுறேன். ஐயோ ப்ரோ ப்ரோன்னு சொன்னா நீங்கள் ப்ரோ ப்ரோன்னு சொன்னால் உண்மையாக ப்ரோக்கர் வேலை பார்க்குறேன்.
போதுமா?
இல்லை ஏங்க இந்த வீடியோ போடலாம்ல.
போடலாம்.
ஆக்சுவலாக நெல்லை 360 ஒரு யூடியூப் சேனல், நெல்லை 3 சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்களேன்.
நெல்லை 360 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் கிளம்பலாமா? ஓகேயா? இப்போ நம்ம வந்து
உங்க நம்பர் கிடைக்குமா?
உன்னால என்ன பண்ண முடியுமோ.